Friends, welcome to our channel Kalam Dream Achievers. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐசோடோன்கள் பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக். அது மட்டும் இல்லாமல் சில டவுட்ஸ் வரக்கூடிய ஒரு டாப்பிக்கும் கூட. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றனால தான் இந்த டாப்பிக்கை தனியாக எடுத்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இதை உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் நமக்கு இந்த லெசன் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த டெஃபினிஷன்ஸ் வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன டெஃபினிஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டு புக்குக்குள்ளே இருக்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐசோடோன்கள். இதில் ஐசோடோப்பு டோ அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐசோடோ டோனா நம்ம வந்து கால் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ கீழே தானே இருக்குது. ஸோ அப்போ கீழே இருக்கக்கூடிய ரெண்டும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஐசோடோப்புகள். அடுத்து என்ன அப்படின்னா பார், ஐசோபார். பார் அப்படிங்கும் போது இந்த பார்கள் எல்லாம் வந்து மேலே தானே அந்த நேம் பேர், ஹோட்டல் பேர், லைட்டு அதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால மேலே, அப்போ மேலே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஐசோடோன், ஒருத்தரோட வாய்ஸ் இன்னொருத்தருக்கு இருக்காது. ஸோ அப்போ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டோன் ரெண்டுமே, அதாவது கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ரெண்டு எலமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அதில் மேலே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடியது, அதாவது அணு எண் மற்றும் நிறையெண், இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதான் இதுக்கான ட்ரிக்கு. ஓகேவா? டோ அப்படின்னா கீழே, அதனால கீழே இருக்க ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். ஐசோபார் அப்படின்னா மேலே இருக்கிறது ஈக்குவலாக இருக்கணும். ஐசோடோன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது. இப்போ நான் வந்து சிம்பிளாக என்ன அப்படின்றதா சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு புரியும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஐசோடோப்புகள் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஐசோடோப்புகள்னால் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சிம்பிளாக சொல்லியிருந்தேன், கீழே இருக்கக்கூடிய ரெண்டும் சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரே அணு எண்ணையும், அதாவது அணு எண்ணா அட்டாமிக் நம்பர், நிறை எண்ணா மாஸ் நம்பர். அடுத்தது ஒரு எலமெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த எலமெண்ட்ல கீழே இருக்கக்கூடியது வந்து அட்டாமிக் நம்பர், மேல் அதாவது கீழே இருக்கக்கூடியது அணு எண், மேலே இருக்கக்கூடியது நிறை எண் அப்படின்னு சொல்லி நம்ம இதையும் ஒரு தெளிவுபடுத்திக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா ஐசோடோப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒரே அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்ணையும் கொண்டது. இப்போ நான் சொன்ன டெஃபினிஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதோட எக்ஸாம்பிளும் பார்த்தலாம். கீழே இருக்கக்கூடியது அணு எண் நமக்கு தெரியும், மேலே இருக்கக்கூடியது நிறை எண் அப்படின்னு தெரியும். கீழே இருக்க மூணும் எப்படி இருக்குது, சேமாக இருக்குது. ஹைட்ரஜனை எக்ஸாம்பிளாக நமக்கு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜனை கீழே வந்து இருக்கக்கூடிய அணு எண் மூணுமே ஈக்குவலாக இருக்குது, ஒத்து இருக்குது. மேலே இருக்கக்கூடிய மூணு நிறை எண்ணுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் ஐசோடோப்புகள். அடுத்தது ஐசோபார்கள். ஐசோபார்கள்னா என்ன சொன்னேன், மேலே இருக்கிறது எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும், கீழே இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ என்ன அப்படின்னா மேலே இருக்கக்கூடியது என்னது, நிறை எண். ஒரே நிறை எண்ணையும் மாஸ் நம்பர், வெவ்வேறு அணு எண்ணையும் அட்டாமிக் நம்பர் கொண்டது. ஓகேவா? நிறை எண்ணை ஒரே மாதிரியும் அணு எண் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்றதான் இதுக்கானது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஆர்கன், கால்சியம். இதில் ஆர்கனுக்கும் கால்சியமுக்கும் பாருங்க, கீழே இருக்கக்கூடிய அணு எண் நமக்கு வேறுபட்டிருக்கு, மேலே இருக்கக்கூடிய நிறை எண் நமக்கு ஈக்குவலாக இருக்கு. இது ஐசோடோப்பு, ஐசோபார்கள்.
அடுத்தது மூன்றாவது என்ன அப்படின்னா ஐசோடோன்கள். ஐசோடோன்கள்னா சொன்னேன் ரெண்டுமே வேறுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ ஐட்டோ ஐசோடோன்கள் அப்படிங்கும் போது டோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கிலீஷில் எழுதணும் அப்படின்னா டோன் அப்படிங்கும்போது இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ இதுவும் ஒரு க்ளூ வேர்ட் தான். எண்ணெய் வந்து நம்ம நியூட்ரான்னு எடுத்துக்குவோம். அதாவது ஒத்த நியூட்ரான் வெவ்வேறு அணு எண்ணையும் நிறை எண்ணையும் கொண்டது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதில் ஒன்றுமே இல்லை, குழப்பறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா டோன் என்ன அப்படிங்கும்போது நியூட்ரான் சேமாக இருக்கும். ஓகேவா? நியூட்ரான் எப்படி இருக்கும்? ஒத்து இருக்கும், வெவ்வேறு அணு எண் மற்றும் நிறை எண்ணை கொண்டிருக்கும். நியூட்ரான் அப்படின்றத வந்து நான் புக்குக்குள்ளே போகும்போது அது எப்படி சேமாக இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க, போரான் மற்றும் கார்பன். இதில் வந்து கீழே அணு எண்ணும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மேலே இருக்கக்கூடிய நிறை எண்ணும் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ஒன்று தான். இப்போ நான் சொன்ன ட்ரிக்கும் இதுவும் உங்களுக்கு ஒத்து இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஐசோட்டோ அப்படிங்கும்போது கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே வந்து சேமாக இருக்கும். ஐசோபார் அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். ஐசோடோன் அப்படிங்கிறது அணு எண் மற்றும் நிறை எண் ரெண்டுமே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம புக்குக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம புக்குக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம தனித்தனியாக வந்து ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்னா என்ன மற்றும் ஐசோடோன்னா என்ன அப்படின்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கிளியராக ஒரு ட்ரிக்கோட பார்த்தாச்சு. இப்போ புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் மட்டும் அந்த டாபிக் கீழே என்னென்ன இருக்குது அப்படின்றத அப்படியே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஐசோடோப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அணு எண் ஒத்து இருக்கும், நிறை எண் வேறுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். நான் கொடுத்த அதே ஹைட்ரஜனோட இந்த எக்ஸாம்பிள் தான் இங்கேயும் கொடுத்து ஒரு வரைபடத்தோட நமக்கு எடுத்துக்காட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது ஹைட்ரஜன் மட்டும்தான் நமக்கு ஐசோடோப்புகளா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ஸோ அப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஹைட்ரஜன் மட்டும்தான் நமக்கு ஐசோடோப்புகளா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. கார்பன், குளோரின் இந்த மாதிரி நிறைய வந்து ஐசோடோப்புகள் இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு. அடுத்து என்ன அப்படின்னா கார்பன். கார்பன் ஆறு வந்து அணு எண் மற்றும் நிறை எண் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு ஆறுன்னு சொல்லிட்டு ரெண்டு அணு எண்ணுமே ஒத்துருக்கு, நிறை எண் மட்டும் வேறுபட்டிருக்கு. ஓகேவா? அடுத்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா குளோரின். குளோரின்லேயும் அதே மாதிரி தான் பதினேழு பதினேழு அப்படின்றது அதோட அணு எண், அது ஒத்து இருக்கு. நமக்கு மேலே இருக்கக்கூடிய நிறை எண் நமக்கு வேறுபட்டிருக்கு. இந்த மாதிரி இருக்கிறது தான் ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஐசோடோப்புகளை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் இதில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ரெண்டு வகைகள் வந்து இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா நிலைப்புத்தன்மை உடையவை, இன்னொன்று நிலைப்புத்தன்மை அற்றவை அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று நிலைப்புத்தன்மை உடையவை, இன்னொன்று நிலைப்புத்தன்மை அற்றவை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நம்ம நிலைப்புத்தன்மை அற்றவை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அதாவது நம்மளோட அணுக்கரு இருக்கு இல்லையா, அந்த அணுக்கருவில் இருக்கக்கூடிய நியூட்ரான்களோட எண்ணிக்கை வந்து கூடுதலாக இருக்காம். அந்த கூடுதலாக இருக்கிறனால தான் நமக்கு வந்து இந்த ஐசோடோப்புகள் நிலையற்ற தன்மைக்கு மாறுறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அணுக்கருனா நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நியூக்ளியஸில் இருக்கக்கூடிய நியூட்ரானோட எண்ணிக்கை எண்ணிக்கை வந்து கூட கூட தான் நமக்கு நிலையற்ற தன்மைக்கு இந்த ஐசோடோப்புகள் வந்துருது அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஐசோடோப்புகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா கதிரியக்க ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? கதிரியக்க ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் சொல்லியிருக்கோம். ஓகேங்க. அப்போ கதிரியக்க ஐசோடோப்புகள்னு சொல்லிட்டீங்க. அப்போ அதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு, இன்னொன்று கோபால்ட் அறுபது. இந்த ஐசோடோப்புகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலை வந்து நமக்கு வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கு இந்த ஐசோடோப்புகளை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அப்போது இது வந்து மெடிக்கல் சைடில் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு உபயோகப்படுது அப்படின்றத சொல்கிறாங்க. அதில் கோபால்ட் அறுபதும் யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவும் நமக்கு வந்து இந்த கதிரியக்க ஐசோடோப்புகளுக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் கோபால்ட் அறுபது அப்படின்றத வந்து எதுக்காக வந்து உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னா கதிர்வீச்சு சிகிச்சைக்காக வந்து உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொன்று இன்னொன்றும் நமக்கு கொடுத்துருக்காங்க. கதிர்வீச்சு சிகிச்சைக்காக கோபால்ட் அறுபதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட ஐசோடோப்புகள் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து ஐசோபார்கள். இப்போ ஐசோடோப்புகளில் பார்த்துட்டோம், நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருந்ததெல்லாம் பார்த்துட்டோம். இதில் ஐசோபார்களில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்றது எதுவும் கிடையாது. இப்போ நம்ம கொடுத்த அதே எக்ஸாம்பிள் தான். அதாவது கால்சியம் மற்றும் ஆர்கன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய அணு எண் வந்து வேறுபட்டு இருக்குது, ஆனால் மேலே இருக்கக்கூடிய நிறை எண் வந்து சேமாக இருக்குது அப்படின்றத தான் நமக்கு இங்கே திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறது தான் ஐசோபார்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து என்ன அப்படின்னா ஐசோடோன்கள். ஐசோடோன்கள் என்ன அப்படின்னா போரான் மற்றும் கார்பன். இதே எக்ஸாம்பிள் தான் நம்ம பார்த்துருந்தோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐசோடோன்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா இரண்டுமே வேறுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டு தான் கார்பன் மற்றும் போரான் பார்த்தோம். நிறையன் மற்றும் அணு எண் ரெண்டுமே வேறுபட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று சேமாக இருக்கும்னு பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா நியூட்ரான். ஓகேவா? டோன் அப்படிங்கும் போது நம்ம வந்து என் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த என் அப்படின்றத நியூட்ரான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். அந்த நியூட்ரான் மட்டும், அந்த நியூட்ரானோட எண்ணிக்கை மட்டும் ஒத்து இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அந்த நியூட்ரானோட எண்ணிக்கையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறையன் மற்றும் அணு எண் ரெண்டையும் வந்து மைனஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து ஆன்சர் கிடைக்குது. ஸோ இப்போ போரான் அப்படின்னு எடுத்துக்கலாம். போரானுக்கு வந்து அணு எண் வந்து அஞ்சு, நிறையெண் வந்து பதினொன்று. ஃபஸ்ட்டு நிறையெண்ணை வந்து நிறையெண்ணோட மைனஸ் அணு எண் ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது, ஆறு கிடைக்குது. அதே மாதிரி தான். ஸோ நிறையெண் மற்றும் அணு எண்ணை மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஆறு. ஓகேவா? இப்படி தான் நம்மளை வந்து நியூட்ரானோட எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது கார்பன்லேயும் நமக்கு ஆறு தான் கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நியூட்ரானோட எண்ணிக்கை ரெண்டுமே ஆறு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம பார்த்தக்கான அந்த எக்ஸ்பிளனேஷன் நமக்கு கரெக்டாக புரிஞ்சிடும் இல்லையா? இந்த மாதிரி நியூட்ரானோட எண்ணிக்கைகள் வந்து ஈக்குவலாக இருந்து அணு எண் வந்து வேறுபட்டும் நிறையெண் வந்து நிறையெண்ணும் வேறுபட்டும் அணு எண் மற்றும் நிறை, அதாவது நியூட்ரான்கள் வந்து ஒத்திருந்து அணு எண் மற்றும் நிறையெண் வேறுபட்டு இருந்தால் இதை தான் நம்ம ஐசோடோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? இவ்வளோதாங்க ஐசோபார், ஐசோடோன் மற்றும் ஐசோபார்கள். இது மூன்றையும் நம்ம வந்து இந்த இந்த விளக்கத்தை பற்றி நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் போடுங்க. Thank you friends.